ඒ වගේම අපේ ධීවර ජනයා මුහුණ දී තිබෙන ආක්‍රමණික ධීවරයන්ගෙන් අපි අපේ මුහුද ගලවා ගත යුතු ඒ පිළිබඳව අපි සැලකිල්ලට භාජනය කරනවා.
அதே போன்று எமது கடற்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்யும் அந்த வெளிநாட்டு கடற்தொழிலாளர்களிடமிருந்து நாங்கள் இந்த கடற்பரப்பை பாதுகாக்கவும் வேண்டும்.
විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දූපත.
விசேடமாக எமது கடற்தொழிலாளருக்கு மிக முக்கியமான ஒரு இடம்தான் இந்த கச்சத்தீவு என்பது.
අද විශාල සංවාදයක් කච්චතිව් දූපත කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගිලා තිබෙනවා.
இன்று மிகப்பெரிய ஒரு ஒரு கருத்தாடல் ஒன்று இந்த கச்சத்தீவை அடிப்படையாக கொண்டு முன்னுக்கு வந்திருக்கின்றது.
අපේ භූමිය
எமது நிலம்
දූපතක්ද,
ஒரு தீவா அல்லது கடற்பரப்பா அல்லது வான் வானமா அல்லது நிலப்பரப்பா பாதுகாப்பது,
මහ මුහුදද, අහසද, ගොඩබිමද ආරක්ෂා කිරීම, මතු අනාගතයට ආරක්ෂා කොට ලබා දීම
எதிர்கால பரம்பரைக்கு அதை பாதுகாத்து வழங்குவது எமது பொறுப்பாக இருக்கின்றது.
අපේ වගකීම. ඒ වගකීම ඉටු කරන්න අපි බැඳී සිටිනවා.
அந்த பொறுப்பை நிறைவேற்ற நாங்கள் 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 உண்மையிலே அடிபணிந்திருக்கிறோம் அல்லது கட்டுப்பட்டிருக்கின்றோம்.
අපේ මුහුද අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது கடற்பரப்பை எமது மக்களுக்காக,
අපේ දූපත් අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது தீவுகள் எமது மக்களுக்காக,
අපේ ගොඩබිම අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது நிலப்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ අහස අපේ ජනතාව වෙනුවෙන්
எமது வான்பரப்பு எமது மக்களுக்காக
කිසිදු බලපෑමකට යටත් නොවන බව ඔබට කියන්න කැමතියි.
எந்த ஒரு அழுத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கூற விரும்புகின்றோம்.
ඒ වගේම අද දිනේ අපි බලාපොරොත්තු වෙනවා
அதே போன்று இன்றைய தினத்திலே எதிர்பார்க்கின்றேன்,
මේ යාපනය දිස්ත්‍රික්කයේ ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් ආරම්භ කරන්න.
இந்த யாழ் மாவட்டத்திலே சர்வதேச மட்டத்திலான ஒரு கிரிக்கெட் விளையாடக்கூடிய மைதானத்தை ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம்.
අද ඒ සඳහා මුල්ගල් තියන්න අපි සැලසුම් කරලා තිබෙනවා.
அதற்காக அடிக்கல் நாட்டுவதற்காக நாங்கள் இன்று திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපිට අවශ්‍යයි කුමක්ද?
எங்களுக்கு என்ன தேவை?
දෙමළ, සිංහල, මුස්ලිම් අපි සියලු දෙනා නියෝජනය කරන ක්‍රිකට් කණ්ඩායමක්.
தமிழ், சிங்களம், முஸ்லிம் அனைத்து இனங்களையும் பிரதித்துவம் செய்கின்ற ஒரு அணி ஒன்று எங்களுக்கு கிரிக்கெட் அணி ஒன்று தேவைப்படுகின்றது.
ඒ ජාතික ක්‍රිකට් කණ්ඩායම
தேசிய கிரிக்கெட் அணி ஒன்று தேவை.
අපි ඔක්කොම එකතු වෙලා පැවිලියන් එකේ වාඩි වෙලා අපේ කණ්ඩායමට උද්‍යෝගය නංවන්න අප්පුඩි ගහන්න අපි ලෑස්ති වෙන්න ඕන.
நாங்கள் அனைவருமே அந்த பவிலியனில் உட்கார்ந்து எமது அணிக்கு உற்சாகமூட்டும் வகையிலே நாங்கள் செயல்பட நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
අපි කොතන ඉපදුනත්,
நாங்கள் எந்த இடத்திலே பிறந்திருந்தாலும், எந்த மொழியை கதைத்தாலும், எந்த மதத்தை தழுவினாலும், எந்த ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் பண் பின்பற்றினாலும் நாங்கள் அனைவருமே இலங்கையர், இலங்கை மக்கள்,
මොන භාෂාව කතා කරත්, මොන ආගම ඇදහුවත්, කුමන සංස්කෘතියක් තිබුණත් අපි ලාංකීය ජනතාව, සම අයිතිය තියෙන ජනතාව,
சம உரிமையுள்ள இலங்கை மக்கள் நாங்கள் அனைவரும்.
භාෂාවේ අයිතිය, ආගම ඇදහිීමේ අයිතිය, තමන්ගේ සංස්කෘතීන් අනුව ජීවත් වීමේ අයිතිය
மொழியின் உரிமை, மதத்தின் உரிமை, தமது கலாச்சாரத்துக்கு இணங்க வாழும் உரிமை,
තහවුරු කරන්නත් අපි බැඳී සිටිනවා.
அதை உறுதிப்படுத்தவும் நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம் என்று கூற விரும்புகிறோம்.
අපේ අපේක්ෂාව යලි අපේ රටේ
எமது எதிர்பார்ப்பு மீண்டும் எமது நாட்டில் ஒரு போதும் எந்த ஒரு நாளிலுமே
කෙදිනකවත් කවර වර්ගයවත් යුද ගැටුමක් ඇති නොවී තිබෙන්න.
எந்த ஒரு வகையான ஒரு யுத்தமும் இடம்பெறாமல் இருப்பதற்கு
අපි සහෝදරත්වයෙන් සමගින් ජීවත් වෙන්න ඕන.
நாங்கள் சகோதரர்களாக நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும்.
බෙදුන ඇති, යුද්ධ කරගත්ත ඇති.
பிரிந்தது போதும், யுத்தம் நடத்தியது போதும்.
එඳ අපි උතුරේද දකුණේද
நாங்கள் வடக்கிலா தெற்கிலா
ජාතිවාදී දේශපාලනය ප්‍රතික්ෂේප කළ යුතුයි.
இனவாத அரசியலை நாம் அனைவருமே நிராகரிக்க வேண்டும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.